போது இந்த வாரிசு அரசியலுக்குன்னு நீங்க ஏன் சார் சொல்ல?
அன்றைக்கி சொல்லியிருந்தால் அன்றைக்கி நீக்கியிருப்பாங்க.
சரி, அப்படி என்றால் ஓபிஎஸ் வந்து உங்களுடைய தலைமை அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறாரு, பொதுக்குழுல அவர் நீக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் நீங்களே தான் வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றீங்கன்னா அவர் செய்தது தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப அவர் செய்தது தவறு இல்லை அப்படின்னு சொல்றீங்க சார்.
இல்லை இல்லை, நான் அதற்குள்ளே போக விரும்பவில்லை.
இல்ல, அவர் ஒன்றிணைக்கணும்னு சொல்றீங்கல்ல.
இருங்க, நான் சொல்லி நீங்கள் சொன்ன கேள்விக்கு பதில் சொல்ல விட்டுங்க ப்ளீஸ். நீங்கள் எதாவது இருங்க, நீங்கள் இருங்க
மதத்தை சேர்ந்த ஒரு
இருங்க, ஒரு நிமிஷம்.
இருங்க. நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் எனக்கு தெரியுங்க. தயவுசெய்து ஒரு நிமிஷம் ஒவ்வொருத்தரை கேளுங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. நான் அந்த பொறுமையாக சொல்லணுட்டேன். இவர் கேட்ட கேள்வி எந்த அன்னைக்கு நான் சொன்னேன்? அவர் உள்ள இல்லை பொதுக்குழு நான் சொல்லியிருக்கேன்னா?
ஆமா சார், வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்கிறீங்க சார்.
இல்லை இல்லை, நான் சொல்லவே இல்லை, எப்பவுமே சொல்ல. நீங்கள் முதல்ல இருங்க, நீங்கள் வந்து இருங்க, நீங்கள் ஏதோ டேப் எடுத்து சொல்லக்கூடாது.
அவர் வந்து
நான் எந்த கருத்தையும் அதற்கு பரிமாறவில்லை அன்றைய நிலை, புரியுதுங்களா? இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
நீங்க தான் சார் வெளியில வந்து சொல்லியிருக்கிறீங்க அவர் செய்தது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை, செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன ரைட்டு, ஓகே. ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி, இருங்க, ஆஃப் பண்ணுங்க. என்னுடைய ஒரே கேள்வி, 1975 இந்த இயக்கத்திற்காக ஒரு பைலா போடப்பட்டது. பைலாவில் 43 பேராகிராஃபில் எந்த காலகட்டத்திலும் தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த விதிகளை மாற்றக்கூடாது என்று இந்த இயக்கத்தை உருவாக்கி எந்த தலைவர் உருவாக்கினாரோ அதையே சுக்குநூறாக உடைக்கப்பட்டிருக்கிறது, இதயத்தை பிளக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா இல்லையா?
சார், அதிமுகவுடைய கொடி கட்சியினுடைய சின்னங்கள்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க.
அண்ணா அண்ணா
இப்போ வந்து டிடிவி அவர்கள் தனி கட்சியில் இருக்காரு. நீங்கள் வந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அந்த குழுவை வந்து மறுபடியும் முன்னிறுத்தி கொண்டு போறீங்களா, இல்லை தனி கட்சி தொடங்குறீங்களாங்க சார்?
பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும்.
அண்ணா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல, கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருக்குது நீங்க சந்தேகப்படுறீங்களா, குற்றம் சாட்டுறீங்களா?
சார், கொடநாட்டுல வந்து ஆவணங்களை தேடித்தான்
இல்லை, என்னை பொறுத்தவரை யார் குற்றவாளி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நாடு என்பதுதான். அதற்கேன் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான். எல்லாம் சாதாரண ஒரு பெண் வீட்டு வேலை செய்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற சிபிஐ வேண்டும் என்று குரல் கொடுக்கிறாரே, நம்மை காப்பாற்றி நம்மளை அடையாளம் காட்டி இவ்வளவு வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த இந்த இடத்தில் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறதே, இதற்காக ஏன் சிபிஐ வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சார், பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும்.
சார், அங்க இருக்கிற ஆவணங்களை எடுப்பதற்காக தான் எடப்பாடி பழனிசாமி ஆட்கள் அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்லி நீங்க டிடிவி
அதெல்லாம் நான் என்றைக்கும் சொன்னவே இல்லையே.
இல்ல, டிடி சொல்லியிருக்காரு.
இல்ல டிடிவி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அது போன்ற ஆவணங்கள் அம்மாட்ட இருந்துச்சா ஜெயலலிதா கிட்ட?
அவர் சொல்றதுக்கெல்லாம் அவர்கிட்ட கேட்கணும். இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை நான் சொல்கிறது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்ல,
சார், தொடர்ந்து பிஜேபி தான் உங்களை இயக்கிறது அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லை இல்லை இருங்க, அவர் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க.
அவர் கருத்துல நீங்க ஜெயலலிதாவோட நெருங்கி இருந்தவங்க, அது மாதிரி ஆவணங்கள் அங்க இருந்துச்சா?
இல்லை இல்லை, இல்லை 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 இல்லை, நான் அந்த கருத்துக்குள்ளேயே போக மாட்டேன். நீங்கள் ஒன்று கேட்பீங்க, ஆவணம் இருந்து கேட்பீங்க, இப்போ நகை இருந்துன்னு கேட்பீங்க, அதுக்குள்ள என்னாச்சும் வேறு இருந்துன்னு கேட்பீங்க. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
அண்ணா
என்ன இருங்க, என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய கருத்துக்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்வதற்கு நீங்கள் கேள்வி கேட்க இயலாது, அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
கட்சியினுடைய பிரிவினைக்கு பிஜேபி தான் உங்களை இயக்குது அப்படின்னு ஒரு உங்க கட்சியில சார்ந்தவர்களே ஒரு சில பேர்
அண்ணா, நீங்க
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் நாங்கள் 6 பேர் சென்றோம்.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம். வெளியேற்றவில்லை, மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது எனவும் நாடு அறியும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான். அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான். நானும் அதையே தான் சொன்னேன். இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை. ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அரியணை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 2029 உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தவரோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்று தான் சொன்னேனே தவிர என்னை வைத்துக்கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை.
சார், முதல்வர் வேட்பாளரா வந்து திரு எடப்பாடி பழனிசாமி தவிர வேற யாரு வேணா நாங்க இருந்தா ஏத்துக்கிறோம்னு சொல்லி டிடிவி அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் தெரிவிச்சிருக்காரு.
அதுதானே நான் சொல்கிறேனுங்களே. நான் அவரெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு கருத்து கேட்காதீங்க, என்னுடைய கருத்தை மட்டும் கேளுங்கள். எல்லாம் ஒருங்கிணைவே நான் நினைக்கிறேன். சில டிஸ்கஸ் பண்ணலாம். பிரிந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா? இப்போ ஒரு வீட்டில் அடிதடி நடத்தி சண்டை போட்டு அவங்களும் ஒட்டுக்கு சேர்றது இல்லையா? இது ஒவ்வொருடைய கருத்துக்கள். அந்த கருத்துக்கள் நீங்கள் போய் கேட்கக்கூடாது.
நீங்க 4 ஆண்டுகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறீங்க. தற்பொழுது இந்த பள்ளி கல்வித்துறை சம்பந்தமா நீங்க ஒரு குறை கூட சொல்ல, ஒரு பதிவு கூட இது பண்ணல அப்படின்னு உங்க கட்சிக்காரர்களே குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் என்னென்ன பேசியிருக்கிறேன் என்பது சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது. இன்றைக்கு கூட மகேஷ் அவர்கள் ஒரு புக்கை வெளியிடுகிற போது சொன்னார், உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மாணவர் படித்ததன் காரணமாக 74% உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார். நான் அப்போதே எழுந்து நின்று சொன்னேன், திருப்பி போட்டு விட்டீர்கள், 47% தான் தமிழ்நாட்டிலே உயர்கல்வியிலே இருக்கிறது, 74 திருப்பி போட்டு 47 இருந்ததே 74 மாற்றிவிட்டேன் என்று கிண்டலாக சொன்னேன். இதுக்கு மேலே சொல்ல முடியாது. நீங்கள் வந்து மற்ற நாட்டை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை.
சார், அண்ணா, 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 அண்ணா,
சார், AIADMK
தேவர் ஜெயந்தி விழால கட்சியிலிருந்து நீக்கினா என்ன பண்ணுவீங்கன்றதுக்கு சந்தோஷம்னு சொன்னீங்க.
அண்ணா, ஒரே அண்ணா, ஒரே கொஸ்டின் அண்ணா.
இல்லை, அதுக்கு இல்லைங்க.
ஆனா இங்க.
ஓகே
அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதெல்லாம் வச்சுட்டு கேட்டுருக்கூடாது. நீங்கள் தயவு செஞ்சு, நீங்கள் நல்லா கேட்பேன்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இருங்க, நான் சொல்லிடுறேன்.
அண்ணா, அண்ணா.
அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைகிறேன். கேட்டாங்களே 5-6 பேர் வந்து சும்மா வர வர கேட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு போட்டாலும் அதை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன். இது போன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்று சொன்னேன். அதெல்லாம் கேளுங்களேன்.